வணக்கம் மக்களே, Nida farm India சேனலிருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் அறுவடை, கத்திரிக்காய் சாகுபடி தொழில்நுட்பங்கள், எவ்வளோ வருமானம் வந்ததுங்க, எவ்வளோ அறுவடை பண்ணோம், ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ வரும், மார்க்கெட்டோட ரேட்டு எவ்வளோ போச்சு எங்களுக்கு, எவ்வளோ நாங்கள் வந்து 1 ஏக்கர் கத்திரிக்காய் நம்ம சாகுபடி பண்ணால் நமக்கு வந்து ஒரு 6 மாதம் வந்து என்னோடய லைஃப் டைமு நமக்கு எவ்வளோ வருமானம் வரும். நாங்கள் வந்து 1 ஏக்கருக்கு 6 மாதம் நம்ம சாகுபடி பண்ணோம்னா குறைஞ்சது ஒரு 3 லட்ச ரூபா நம்மளால் சம்பாதிக்க முடியுங்க. சம்பாதிச்சோம். அதை பற்றின ஒரு தகவல் தாங்க இது. சேனலை நம்ம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, யார் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் வியூஸ் வந்து நமக்கு நிறையா பேர் வரணுங்க. கொஞ்சம் நம்ம சேனலை வந்து கண்டினியூஸாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் இன்ஃபர்மேஷனோட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். வாங்க நம்ம கண்டென்ட்குள்ளே போகலாங்க. நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா, இதை வந்து நாங்கள் வந்து நாற்றெல்லாம் விடலைங்க, விதையெல்லாம் கொண்டு வரல. நாங்கள் வந்து சாப்ளிங் தான் வெளியிலேருந்து கொண்டு வந்தோம். அதாவது செடிகள் கொண்டு வந்தோம். ஒரு செடி வந்து பார்த்திங்கன்னா 60 பைசான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோங்க. இதை வந்து நாங்கள் கொண்டு வந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா ஊதா கத்திரி. இந்த கத்திரி நாங்கள் கொண்டு வந்துட்டு என்ன பண்ணோம்னா, ஒரு 3 அடி 3 அடி வந்து பார்த்திங்கன்னா பார் போட்டுங்க. பார் போட்டு, அதாவது ஒரு பார் இந்த ஒரு செடிக்கு இந்த செடிக்கும் எந்த பக்கம் பார்த்தாலும் 3 அடி கேப்புங்க. அந்த மாதிரி நம்ம கொண்டு வந்து ஒரு பார் போட்டு, அதாவது நம்ம பார் போடுறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே தெரியும், நிலத்தை வந்து நல்லா உழுவணும் டிராக்டர் வச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பவர் வீடர் வச்சோ இல்லை வந்து பவர் வீடர் பெஸ்ட்டுங்க இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு. ஒரு 3 அடி அளவுக்கு நம்ம வந்து பார் போட்டு நல்லா ஒரு மேட்டு பாத்தி மாதிரி பண்ணி அந்த மேட்டு பாத்திலாம் செடியை நடணும். அந்த இடைப்பட்ட கேப்பில் நம்ம தண்ணீர் பாய்க்கணுங்க. இதுதான் வந்து நம்ம செடி நடுற முறைங்க. ஒரு செடி 60 காசுன்னு கொண்டு வந்தோம். இப்போ நம்ம வந்து நீர் நிர்வாகம் பார்த்திங்கன்னா நடவு செஞ்ச ஒரு 3வது நாள் இல்லை 4வது நாளில் பார்த்திங்கன்னா நம்ம உயிர் தண்ணி நம்ம கண்டிப்பாக பாய்ச்சி ஆகணுங்க. நம்ம மண்ணை பொறுத்துங்க எல்லாமே. அதுக்கப்புறம் களை நிர்வாகம் பார்த்திங்கன்னா ஒரு 20ஆம் நாள், அப்புறம் 40ஆம் நாள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60லேருந்து 60 நாள் மேக்ஸிமம் போதுங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா செடி நல்லா படர்ந்துடும். அதுக்கப்புறம் களை தேவைப்பட்டால் எடுக்கலாம், இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க. ஆனால் களை எடுத்துகிட்டு பயிர் பண்ணோம்னா நமக்கு வந்து ஒரு இன்கம் வந்து நல்லாவே எதிர்பார்க்கலாங்க. நம்ம வந்து சொல்லியிருக்கோம் ஒரு ஏக்கருக்கு வந்து 3 லட்ச ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் கொஞ்சம் பராமரிப்பு முறையை வந்து சிறப்பாக பயன்படுத்தினா நமக்கு வந்து நல்லாயிருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னாங்க நிறையா பிரச்சனை இருக்கும். என்ன பிரச்சனைனா நீர் தேங்கக்கூடாதுங்க. அதிகமாக நீர் தேங்கினா வந்து செடி வந்து மக்கி இதாகிடுங்க, அழுகிடும். அந்தமாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வைரஸ் வரும், அஸ்வினி வரும், இதெல்லாம் தாக்குதலாம் இருக்குங்க. இப்போ நம்ம வந்து நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஸ்ப்ரே வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாப் பவுடர்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கார்பன் டைசம் அதில் இருக்கும், மேங்கோசிப் கார்பன் டைசம் இது இருக்கும். ஒரு லிட்டருக்கு 2 கிராம் இதுதாங்க கணக்கு. இது நல்லா போட்டு நாங்கள் மேலே செடியிலேருந்து தர நம்ம செடி அடி வரைக்கும் நல்லா நனைகிற மாதிரி அடிச்சு விட்டால் ஓரளவு கண்ட்ரோல் ஆகுங்க. அப்படி இல்லைன்னா மேங்கோ இது சாப் பவுடரும் மோனோகிரா டப்பாசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குங்க. இது ரெண்டுமே கலந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, டெலிகேட் கம்பெனின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க. அந்த டெலிகேட் கம்பெனியும் சாப் பவுடரும் ஒரு காம்பினேஷன் வச்சு ஒரு முறை 10 நாளுக்கு ஒரு தடவை பண்ணலாம், இல்லை வாரத்துக்கு ஒரு தடவை இது பண்ணலாம். இல்லாட்டி மோனோகிராட்டோபாஸும் தைமோதேசியம் இருக்கு இல்லையா, அது ரெண்டுமே கலந்து அடுத்த 10 நாள் அடிக்கலாம். அதாவது ஒரு எவ்ரி வீக் அடித்தா நம்ம வந்து ஈஸியாக கொண்டு வரலாங்க. நம்ம அடிக்கலைன்னா கொஞ்சம் செடியில் புழு தாக்குதல் அதிகமாக இருக்குது, வைரஸ் அட்டாக் அதிகமாக இருக்குன்னா அது நம்மளால் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அது ஒன்று பார்த்துக்கணுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து நல்லா பூஸ்ட்டாக வளரும். இது எப்படி இருந்தாலும் ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து நம்ம கண்டிப்பாக தேவைங்க. அப்படி மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இது இருக்குது பார்த்திங்களா, ஹியூமினல் கோல்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க. அது வந்து நம்ம கொடுக்கலாங்க. ஹியூமினல் கோல்டு அல்லாட்டி நம்ம வந்து இந்த ஐபிஎல் பிராண்டில் வந்து பார்த்திங்கன்னா 5G கரைசல் ஒன்று இருக்குங்க. அது நம்ம போட்டோம்னா செடி வந்து நல்லா சிறப்பாக வளருங்க. அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிஏபி, ஃபேக்டாம்பாஸ், யூரியா. ஃபேக்டாம்பாஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னாங்க நிறையா இருக்குங்க. நேற்று கூட நான் வந்து ஒரு வீடியோ போடும்போது நான் சொல்லியிருந்தேன். ஃபேக்டாம்பாஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா என்பிகே வெரைட்டியில் இருக்குது, 16 16 இருக்குது, 20 20 0 13 இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடி உரத்தில் வந்து பார்த்திங்கன்னா யூரியா, டிஏபி ஒரு காம்பினேஷன் போடலாங்க. நல்லா செடி இந்த ஆரம்ப கட்டத்தில் நான் செடி வந்து யூரியா வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் கண்டென்ட் நிறையா இருக்கும், செடி பச்சையாக இருக்கும், சீக்கிரமாக வந்து செடி க்ரோத் ஆகும். அதுக்கு அடுத்து ஃபேக்டாம்பாஸ் 20 20 0 13 என்பிகே இது ரெண்டுமே போட்டோம்னா செடியில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வளர்ச்சி இருக்கும், ப்ரொடக்ஷன் அதிகமாக வரும், செடி ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா பக்க கிளைகள் வந்து நல்லா கிளர்ச்சி வந்து நம்ம செடி வந்து அது அளவுக்கு அதிகமாக வந்து நமக்கு வந்து இது கொடுக்குங்க, ப்ரொடக்ஷன் கொடுக்குங்க. இதனால் நம்ம அந்த மாதிரி உரங்கள் வந்து நம்ம கீழே வந்து பயன்படுத்தலாம். மேலே ஸ்ப்ரே நான் சொன்ன மாதிரி ஸ்ப்ரே கூட நீங்கள் பயன்படுத்தலாங்க. இப்போ நம்ம வந்து களை நிர்வாகம், நீர் நிர்வாகம் இதெல்லாம் நம்ம கரெக்டாக பார்த்துக்கணுங்க. பார்த்துக்கிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து களை எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னாங்க சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஏர் ஓட்டுறாங்க. இப்போ நாங்கள்லாம் வந்து பவர் வீடரை வச்சு தாங்க நடுவில் வச்சு ஏர் ஓட்டி அதை வந்து நாங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே வந்து இன்செக்ட் ஆசிட், ஃபங்கஸ் ஆசிட் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அசிபிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குங்க. இல்லாட்டி நம்ம என்ன பண்ணால் நிம்புசிடின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இதெல்லாமே. இமிட்டா குளோர், லிமிசுடின் இதெல்லாம் இருக்குது. இப்போ அசிபேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2.5 கிராமு. நிம்புசுடின் வந்து பார்த்திங்கன்னா 3 மில்லி கிராம்ஸ் ஒரு லிட்டருக்கு. அது இல்லைன்னா நம்ம வந்து இமிட்டா குளோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 மில்லி. இது தாங்க நம்ம வந்து மேலே வந்து தெளிக்கலாம். அதாவது எப்போவுமே ஒரே மருந்து நம்ம ஒரே டைமில் தெளித்து அது மறுபடியும் மறுபடியும் அதே மருந்து நம்ம தெளித்தோம்னா நிச்சயமாக நம்ம செடி கேட்காதுங்க. அது வந்து நம்ம வந்து புழு நம்ம சாகாது. அதனால தான் இந்த மாற்றி மாற்றி இந்த காம்பினேஷன் வந்து நம்ம எப்போவுமே மாற்றி மாற்றி தான் அடிக்கணும். First week, second week, third week, fourth வீக்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி அடிக்கணுங்க. அப்போ தான் நம்ம வந்து செடியை வந்து நம்ம நினைக்கிற மாதிரி கொண்டு வர முடியுங்க. அதேமாதிரி இந்த அடி உரம் கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் இருக்குது பாருங்கள், அதுவும் அதே மாதிரி தாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு தடவை கொடுத்தா வந்துடும்னு நினைக்கக்கூடாதுங்க. அந்த செடி நல்லா தேவைப்படும் போதெல்லாம் நம்ம கொடுத்துட்டே இருக்கணுங்க. அப்போ தாங்க நமக்கு வந்து அந்த க்ரோத்தும் நல்லாயிருக்கும், நம்ம ஈல்டும் நல்லாயிருக்கும், நம்ம பட்ட கஷ்டத்துக்கும் நமக்கு வந்து அதில் நல்லா ஒரு லாபமாக இருக்கும். இதேமாதிரி இந்த தண்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காய் இதெல்லாம் பிரச்சனை வருதுன்னா குளரி பயிரை பாசுன்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. ஒரு லிட்டருக்கு 4 ml. இதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணலாங்க. ஈவினிங் டைமில் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நம்ம நட்டதுலேருந்து ஒரு 45வது நாளில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூ வந்துடுங்க, பிஞ்சு வந்துடுங்க. அதுக்கு அடுத்தது நம்ம களை எடுத்துக்கிட்டு நீர் பாய்ச்சிக்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது 45th டேஸ்லேருந்து இப்போ எங்கள் தோட்டத்தில் 45வது நாள்லேருந்து பூ பிஞ்சு வந்ததுங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம கண்டினியூஸாக வந்து ப்ரொடக்ஷன் வந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா போகுதுங்க கிலோ. ஒரு கிலோ 30 ரூபா போகும்போது நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கரில் 100லேருந்து 120 கிலோ நமக்கு சர்வசாதாரணமாக கிடைக்கும்ன்றதை நான் பொதுவாக சொல்கிறேன். பட் எங்களுக்கும் கிடைச்சிதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 100 கிலோ நம்ம ஆவரேஜாக பிடிச்சா கூட ஒரு நாளைக்கு 3000 ரூபான்றதை நம்ம டெஃபினட்டாக ப்ரொடக்ஷன் நம்ம எடுத்து நம்ம காசு பார்க்கலாம். ப்ளஸ் வந்து நமக்கு ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 90,000 ரூபாய் நம்ம தாராளமாக எடுக்கலாங்க. 45வது நாள்லேருந்து 6 மாதம் வரைக்கும் நம்ம இந்த பயிர் இருக்குங்க. 6 மாதம் வரைக்கும் நம்ம முறையாக பராமரிப்பு பண்ணோம்னா 6th month 6 மாதம் வரைக்கும் நம்ம ப்ரொடக்ஷன் எடுக்கலாங்க. நான் 3 லட்சம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ப்ரைஸ் தாங்க. நல்லா பராமரிப்பு பண்ணால் நம்ம அதுக்கு மேலே கூட நம்மளால் ஈல்டு எடுக்க முடியுங்க. இதுதாங்க நம்ம தெளிவாக சொல்லிட்டேங்க. அடி உரம் மேல் உரம் சொல்லிட்டேன், களை நிர்வாகம், வாட்டர் மேனேஜ்மெண்ட் எல்லாமே சொல்லிட்டேங்க. ப்ரொடக்ஷன் எவ்வளோ வந்து சொன்னாங்க, மார்க்கெட் ப்ரைஸு எல்லாமே கவர் பண்ணாங்க. Thank you so மச்ங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மீண்டும் மீண்டும் நன்றிங்க. நம்ம சேனல் வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள் நம்ம சேனலை பற்றி. அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா குண்டு மல்லிங்க. ஒரு பிக்கஸ்ட் சர்ப்ரைஸோடு வரேங்க குண்டு மல்லியில். ஏன்னா வந்து இது வரைக்கும் நாங்கள் பண்ணாத ஒரு டேர்ன் ஓவருங்க குண்டு மல்லியில். டெஃபினட்டாக அதை பற்றி முழு தகவலோடு நான் உங்களோட வந்து சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் நம்ம வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து நிறைய பேருக்கு வந்து சொல்லி நம்ம பாப்புலர் ஆக்குங்க. Thank you so மச்ங்க. Thanks a lot for your kind சப்போர்ட்டுங்க. Thank you so much. Please support our channel.